அனைத்து மாவட்ட நிகழ்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் மாலை குரல் தொலைக்காட்சியை கண்டுகளியுங்கள்.
சார் இங்க நீங்க தட்டிக்கிட்டு இருக்கீங்கன்னு என்ன தட்டாதீங்க, நீங்க தான் தட்டுறீங்க.
தலைமையேற்று வீற்றிருக்கும் மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் அவர்களே, நிகழ்ச்சியிலே முன்னிலை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மாண்புமிகு மனிதவள மேலாண்மைத்துறை உள்ளாட்சி மன்றங்களின் தலைவர்களே, பிரதிநிதிகளே, பல்வேறு அரசு துறை
அரசு கூடுதல் தலைமை செயலாளர் அவர்களுக்கும் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கப்பட உள்ளது. நன்றி. வணிக வளாகம் உள்ளிட்ட 51 கோடியே 32 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 38 முடிவுற்ற திட்டப்பணிகளை திறந்து வைக்கும்படியும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். திருப்பூர் மாவட்ட
உங்களையெல்லாம் இன்றைக்கு சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இது கிட்டத்தட்ட 11 மணிக்கு துவங்க வேண்டிய நிகழ்ச்சி கொஞ்சம் காலதாமதமாக 12:30 மணிக்கு துவங்கி இருக்குன்னா, வர்ற வழியெல்லாம் வரவேற்பு, மக்கள் எழுச்சி, அதெல்லாம் மக்கள் வரவேற்பை எல்லாம் பெற்றுவிட்டு உங்களை வந்து சந்திப்பதில் கொஞ்சம் காலதாமதமாகிட்டு. எனவே நீங்கள் யாரும் கோபமாக இருக்கக்கூடாதுன்னு நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். ஆனால் உங்கள் முகத்தில் பார்க்கும்போது மகிழ்ச்சி தெரியுது. ஏன்னா இந்த மகளிர் சுய குழுக்களை சார்ந்த 200 சகோதரிகளுக்கு இன்றைக்கு கடன் இணைப்பு கடன் வழங்கப்பட்டிருக்கு. அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அதே போல் வீட்டு மனை பட்டாக்கள் வழங்கப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, பல்வேறு முடிவுற்ற பணிகளை இங்கே துவங்கி வச்சிருக்கிறேன். பல்வேறு பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி வச்சிருக்கிறேன். எனவே இந்த அரசு, திராவிட மாடல் அரசு, நம்முடைய முதலமைச்சர் என்றைக்குமே மக்களுக்கான அரசாகவும், உங்களுக்கு அதுவும் குறிப்பாக தாய்மார்களுக்கான, பெண்களுக்கான அரசாகவும் இந்த அரசு செயல்பட்டு இருக்குன்னு உங்களுக்கே அது தெரியும். ஏன்னா நம்மளோட முதலமைச்சர் வந்து முதல் கையெழுத்து, முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு அவர் போட்ட முதல் கையெழுத்தே உங்களுக்கான கையெழுத்து தான். அதுதான் மகளிருக்கான விடியல் பயண திட்டம்.
இன்னும் சொல்ல போனால் அந்த திட்டத்தின் மூலமாக இது வரைக்கும் கிட்டத்தட்ட 600 கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கிறீங்க. ஒரு ஒரு மகளிரும் அந்த திட்டத்தின் மூலம் மாதம் 900 ரூபாயிலிருந்து 1000 ரூபாய் வரைக்கும் சேமிக்கிறாங்க. இப்படி பல்வேறு திட்டங்கள், தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், இல்லம் தேடி கல்வி, அப்புறம் எல்லாத்திற்கும் முத்தாய்ப்பாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். இந்த தொடர்ந்து ரிவ்யூ மீட்டிங் நடந்துகிட்டு இருக்கோம். இன்றைக்கு திருப்பூர் மாவட்டத்தில் வருகை தந்து நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர், அதுபோல் அமைச்சர் அண்ணன் சாமிநாதன் அவர்கள், கூடுதல் தலைமைச் செயலாளர், அமைச்சர் கயல்விழி செல்வராஜ், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மேயர், அனைத்து அரசு அதிகாரிகள் முன்னிலையில் வச்சு ஒவ்வொரு அரசு திட்டப்பணிகளும் எந்த நிலைமையில் இருக்குது, எவ்வளோ ஸ்பீடாக நடந்துகிட்டு இருக்குது, ஏதாவது சுணக்கங்கள் இருக்கா, என்ன பிரச்சனை அப்படிங்கிறத கேட்டு இன்றைக்கு தெரிஞ்சிருக்கு. அவங்க அரசு அதிகாரிகளே ஒரு டெட்லைன் மாதிரி கொடுத்துருக்கோம், இந்த பணிகள்லாம் இத்தனை நாளுக்குள்ளே முடிக்கணும் அப்படின்னு. அவங்க முடிச்சிடறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. கல்வியில் வந்து திருப்பூர் மாவட்டம் மிக சிறப்பாக செயல்பட்டு கிட்டத்தட்ட 97% 12th pass வந்து மிகச் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இது ஆய்வுக் கூட்டத்துக்கு முன்பு பல நலத்திட்ட உதவிகளையும் வழங்கியிருக்கின்றோம். எனவே இவங்க கொடுத்த ரிப்போர்ட்டை வந்து நாங்கள் முதலமைச்சருடைய அலுவலகத்தில் சமர்ப்பித்தோம். அங்கேருந்து தொடர்ந்து ஃபாலோஅப் செய்யப்படும். அதுதான் நான் நேற்றே பதிவு போட்டிருந்தேன். என்னோடய கருத்துக்களை நான் நேற்றே தெரிவிச்சிட்டேன். அதுக்கு வந்து எனக்கு கண்டனங்கள் தெரிவிச்சிருக்கேன்.
சார் கொஞ்சம் அப்படியே மூவ் பண்ணி சார், மூவ் பண்ணி சார், ப்ளீஸ் ப்ளீஸ் சார், அப்படியே மூவ் பண்ணிட்டு பேசுங்க சார், ப்ளீஸ் சார். சார் கொஞ்சம் மூவ் பண்ணுங்க.